நோயே இல்லாத ஒன்றுக்கு மருந்து எடுத்துக்கலாமா?
ஆ
நம்ம எதை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னா, இது ஒரு விஷயமே இல்லை. இது ஒரு இன்க்ளூசிவ் சொசைட்டி, எல்லாரையும் அரவணைச்சு போகிற ஒரு சமூகமாக இது மாறணும்.
போகணும்
அவங்களுக்கு நம்ம சுயம்வரம் நடத்தாமல் இது இயல்பாக எல்லாரும் மாதிரியும் அவங்களுக்கு ஒரு திருமணம் நடக்கணும்.
இருக்க. ஆ,
அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம்.
இல்லை இல்லை அதுக்கு முக்கியமாக இப்போ தீபா தான் ஒரு கேள்வி கேட்டாங்க, இது எப்படி ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறதுக்கு. நான் வந்து சோஷியாலஜி, சைக்காலஜி இதெல்லாம் படித்தேன்.
ஆ.
சோஷியல் ஒர்க்கில் சோஷியாலஜியில் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நம்ம உட்காந்து பேசுகிறோம்ல, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் இதான், நம்ம இதை பற்றி பேசணும், அப்புறம் சமூகத்திட்ட எடுத்துகிட்டு போகணும், அப்புறம் அது ஒரு மக்கள் இயக்கமாக இருக்கும், அப்புறம் சட்ட வடிவம் வரும்.
ம். பேச
இப்போ இது ஆக்சுவலாக சட்ட வடிவமே வந்துடுச்சு, இதை பற்றி பேசக்கூடாது, அதாவது வெண்புள்ளின்னு தான் சொல்லணும் அப்படிங்கிறப்ப சட்ட வடிவம்லாம் வந்துடுச்சு.
இருபத்தஞ்சு
ஆனாலும் இன்னும் நிறைய பேர்கிட்ட போய் ரீச். அதே மாதிரி அவர் நம்பர்ஸ் எத்தனை பேருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இன்னும் சொன்னால் இந்த இந்தியா பூரா இருக்கிறது ஒரு பார்லிமெண்ட் தொகுதியில் இருக்கிறத விட
நாலு சதவீதம் பேருக்கு
அதிகம்,
அதிகமான மக்கள் தொகையில்
அதிகமாக இருக்கு,
நாலு சதவீதம்.
இருக்கு
நாலு சதவீதம் இருக்குது.
ஆ ஓ, அது என்ன இன்க்ரீஸ் ஆகுதா இல்லை ஸ்டேபிளாக
இந்தியா.
இல்லை, ஏற்கனவே வந்து உங்களுக்கு அப்படியே இருக்குது, புதுசாக வந்துன்னு இருக்குது.
இருக்கா? ம் ம் இந்த நம்பர் நாலு சதவீதங்கிறது ஸ்டாண்டர்டாக ரொம்ப வருஷமா.
நாலு சதவீதம் ரொம்ப வருஷமாக சொல்லிடுறது தான்.
ம்
இப்போ ரீசன்ட் டேட்டா இல்லை இல்லைங்க,
ரீசன்ட் டேட்டா இல்லை.
இல்லை, அது கண்ட்ரிக்கு கண்ட்ரி மாறுது. நான் அந்த
ஆ ஆமாம் ஆமாம் இதுவில் ஆப்பிரிக்காவில் நிறைய இருக்குது, யூரோப்பில் அது ஒரு பிரச்சனையே இல்லை.
அவங்களே ஆல்ரெடி ஃபேர்.
அவங்களுக்கு அந்த மெலனின் இல்லைன்றதுனால அவங்களுக்கு ஒரு அது ஒரு
இல்லையா, இப்போ வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸில் வந்து அவங்க ஏற்கனவே வெள்ளையாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்தது எப்படி தெரியும்?
தெரியாது,
தெரியாது,
பாதிப்பு இல்லை, வெளியில
தெரியவே தெரியாது.
அது ஒரு இஷ்யூவே இல்லை அவங்களுக்கு.
தெரியாது.
ஏன்னா அவங்களுக்கு தேவையில்லை, அங்கே மெலனின் அவசியம் இல்லை. ஏன்னா அது வந்து கு குளிர் பிரதேசம், நமக்கு தான் வந்து வெப்பமண்டல நாடு இது.
வேற இது தவிர ஸோ நிறமி இழப்பை தவிர, நிறம் மாறுவதை தவிர வேற எந்த பிரச்சனையும் இது இல்லைன்றது
இதில் இல்லை,
ஆனால் உங்களுக்கு சாதாரணமாக எங்களை மாதிரி வெயிலில் போக முடியாது.
தெளிவாக தெரியுது இல்லையா இதுல இருந்து?
அது போக முடியாது.
வெயிலில் எல்லாருக்கும் அப்படி இல்லை.
அது எல்லாருக்கும் அப்படின்னு சொல்ல முடியல. இல்லை, இவருக்கு ஒரு
வெயிலில் போக முடியாது.